ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க என்னென்னவோ பிளான் பண்ணாங்க மல்லியோ விஜயோ பழி வாங்கிறதுக்கு. ஆனால் அந்த பிளான் எல்லாமே இப்போ ஊற்றிக்கிச்சிங்க. அது எப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம சந்திரகாந்தா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஒரு ஈ எறும்பு கூட தப்பு பண்ணால் அதை தப்பிக்கவே விட மாட்டாங்க. ஏன்னா தப்பை அது உணரணும், அந்த தப்புக்கான தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க. எப்போவுமே 1000 குற்றவாளிகள் தண்டிக்கப்படலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படவே கூடாது அப்படின்றதுல அவங்க எப்போவுமே ரொம்பவே துல்லியமாகவே இருப்பாங்க. அதனால் இப்போ அவங்க பண்ண பிளான் எல்லாமே நல்லதாக தான் எனக்கு தெரியுது, உங்களுக்கும் நல்லதாக தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அவங்க இருந்துக்கிட்டு இந்த கதிரேசனை அப்படி டீப்பாக வாட்ச் பண்ணுறாங்க. ஏன்னா தேவசேனா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி இந்த கேஸில் உங்களால் எந்த அளவுக்கு உதவ முடியுமோ அந்த அளவுக்கு உதவுனீங்கன்னா அந்த கேஸ் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா விஜய் வந்து எந்த தப்புமே பண்ணாமல் அவர் இருந்துக்கிட்டு ஜெயிலில் வந்து கம்பி எண்ணிட்டு இருக்காரு. எதுக்காக இந்த ஒரு மக்களுக்கு வந்து நம்ம சட்டத்து மேலேயும் நம்ம இது ஆளுங்க மேலேயும் நம்பிக்கை வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த வேலையை பண்ணி தான் ஆகணும். இப்படியே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் எதுவுமே நடக்காது. வாழ்க்கையில் ஒருத்தருக்கு நம்பிக்கை பிடிப்பு அப்படின்றது எல்லார் மேலேயும் வந்துடாது. அதனால் கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாமல் ஒருத்தரை வந்து விசாரிக்கிற விதத்தில் விசாரித்து அவங்கள பற்றின உண்மை தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்டனை கொடுக்குறதோ இல்லை அவங்கள வந்து தண்டிக்கிறதோ எது ஒன்று இருந்தாலும் அதை ஒரு ஆராய்ச்சி அறிஞ்சு தான் பண்ணணும். அதுக்கப்புறமா இங்கே இந்த மல்லி வந்து இந்த தேவசேனா மேடம் கிட்ட அவங்களுக்கு என்னென்ன துப்பு கிடைச்சதோ அது எல்லாத்தையுமே சொல்லி அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த துப்பு வந்து சொல்லி இப்போ அந்த மனோகரை கண்டுபிடிக்கிறதுக்கான இதை கேட்டிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து உண்மையை சொன்னார்னா ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும் இல்லையா அப்படின்றதுனால. ஆனால் இங்கே நடக்கிறது எல்லாமே பார்த்தா பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவங்க இதை பற்றி பேசிகிட்டு இருக்க அந்த கேஸை பற்றி டீப்பாக விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம தேவசேனா மேடம். அந்த நேரத்தில் சிவ பூஜையில் கரடி வந்த மாதிரி யாரோ ஒரு சத்தம், யார் அந்த சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா அவங்களுடைய ஜூனியர் லாயர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து தள்ளி விட்டுட்டு என்னை விடுமா, என்னை விடு விடுன்னு சொல்லிட்டு கதவை உடைச்சிக்கிட்டு வராரு இந்த கதிரேசன். உடனே சரி நீ போம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மேடம் இவர் தான் மேடம் அவங்க சொல்ல சொல்ல கேட்காம வந்துட்டாருன்னு, சரி விடுமா என்ன பண்ணுறது, உன்னையும் மீறி தானே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சாரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வெளியே போயிடுது. அதுக்கப்புறமா இந்த கதிரேசனை யார் நீங்கள், எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மேடம் நான் யாருன்றது முக்கியம் இல்லை, நான் என்ன சொல்ல வந்திருக்கன்றது தான் முக்கியம் சரிங்களா. நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த மல்லியோட கேஸ் எடுத்து நடத்தீங்கன்னு வச்சுக்கோ 5 பைசாக்கு தராது. நீங்கள் பசிக்குதுன்னு வெளியே போய் ஒரு பஜ்ஜி வாங்கலான்னா கூட இவங்க கிட்ட 5 ரூபாய் கிடையாது. அதனால் இவ பேச்சே உங்களுக்கு வேணாம், இவ கேஸும் உங்களுக்கு வேணாம், நான் பாருங்க லட்ச லட்சமாக தரேன், இப்போதைக்கு இந்த சின்ன பரிசு ஒரு 5 பவுன் தான், வெறும் 5 பவுனு ஒரு நெக்லஸ்ஸு. இதை வந்து வாங்கி நீங்கள் கழுத்தில் போட்டுக்கிட்டாலும் சரி, வீட்டில் போய் பத்திரமா வச்சுக்கிட்டு கற்பூரம் காட்டினாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீங்கள் இதை வாங்கினா மட்டும் போதும், நீங்கள் வாங்கினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஓர வழிஞ்சிட்டு இருக்காரு இந்த கதிரேசன். இவர் என்னத்தரா இப்படியெல்லாம் வழிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த கேஸ் அவங்க எடுத்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஷாக் ஆயிடுறாங்க நம்ம மல்லி. ஐயோ, இந்த பணத்தையும் நகையும் பார்த்த உடனே இந்த தேவசேனா மேடம் வந்து மனசு மாறிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் பக்கு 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 பக்குன்னு இருக்க, அவங்களும் சரிங்களே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதும் ஒரு நிமிஷம் ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு நம்ம மல்லிக்கும் அரவிந்துக்கும். ஏன்னா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எழுந்து வந்து உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பரிசு மேடம்? ஓ, இவங்க கேஸை எடுத்து நடத்த மாட்டேன்னு சொல்ல போறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கும் அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொட்டத்தலையும் சொல்ல உடனே நம்ம தேவசேனா மேடம் வந்து அவன் மூஞ்சி எடுத்து நங்கு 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 நங்குன்னு அவங்க முன்னாடி இந்த டேபிளில் இடிச்சு தள்ளுறாரு. ஏன்னா எங்கள் ஆஃபீஸில் வந்து நீ லஞ்சத்தை பற்றி பேசுகிற, என் இதில் வந்து நீதி நேர்மைக்கு மட்டும்தான் வேலைக்கு போகணும் தவிர இந்த மாதிரி காசுக்கெல்லாம் நான் வேலைக்கு போகவே மாட்டேன். திரும்ப இன்னொரு டைம் இந்த பக்கம் வந்தேன் உன்னை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வசாமல் போய் சிக்கிட்டாரு சந்திரகாந்தா மேடம் கிட்ட. ஐயோ, நம்ம எங்கே போனாலும் நமக்கு அடி மேலே அடியாவே விழுதே, என்ன பண்ணுறது, இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுன்னுக்கிறாரு இந்த கதிரேசன். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.